அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீடியோவில் மார்னிங் ரொட்டீன் தான் வருது. தீபாவளி லீவ், மழை லீவ் முடிஞ்சு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டே வந்து கிளம்புறாங்க. வெஜிடபிள் ரைஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் குக்கரில் வந்து வெஜிடபிள் ரைஸ் வச்சு கொஞ்சமாக வச்சுட்டு, அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து பீக்கங்காய் இருந்துச்சு, அதை போட்டு கிரேவியும் ஒயிட் ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டும் செஞ்சிட்ருந்தேன். தீபாவளிக்கு அடுத்த நாளும் லீவ் விட்டாச்சு. அதுக்கும் நெக்ஸ்ட் டேவும் மழை அப்படிங்கிறதுனால ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே வந்து லீவ் ஆகிடுச்சு கொஞ்சம். அதனால் ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் லேசியாக தான் பசங்க வந்து கிளம்புவாங்க. அவங்கள வந்து போயிட்டு இனிமேல் தான் எழுப்பி விடணும். கொஞ்சம் சமையல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுப்பி விட்டேன்னா அவங்க குளிச்சுட்டு ரெடி ஆவாங்க. பீக்கங்காய் வந்து கிரேவியாக ப பண்ணோன்னா நல்லாயிருக்கும். வந்து சப்பாத்திக்கும் டிஃபனுக்குமே நம்ம எடுத்துக்கலாம், ரைஸுக்குமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாப்பா உள்ளே வந்து பெட்லேருந்து எழுப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. ஆனாலும் தூக்கம் கலையலை மேடம்க்கு. இங்கே ஒரு தூக்கம் வந்து தவக்கலை மாதிரி படுத்துட்டு போடுறாங்க. அடுத்தது பிரகன்யா வந்து கூப்பிட்டேன். ஹோம்ஒர்க் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததை வந்து அவங்க ரூமில் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் வந்து சின்ன பாப்பாவும் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே படுத்தே இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து போமா குளிங்க குளிங்கன்னு சொன்னால் தான் குளிப்பாங்க. வாட்டர் சைக்கிள் ஏதோ டவுட்லாம் பாப்பா கேட்டுட்டு இருந்துச்சு, காமிச்சிட்டு இருந்தது என்கிட்ட. அப்புறம் நான் அப்படியே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஹோம் டெஸ்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சைன் வாங்கிப்பாங்க காலையில். நைட்டே எல்லாமே முடிச்சிருவாங்க. இப்போ லீவாக இருந்ததுனால காலையில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கிளம்புனாங்க. சாதம் வந்து வடித்து வச்சாச்சு. குக்கர்லேயும் பசங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து த வச்சுட்டேன். வெஜிடபிள் ரைஸ் வந்து குக்கரில் வச்சு விட்டுட்டேன். கிரேவியும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து பட்டாணி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து அவிச்சு ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் குக்கரில் வந்து வச்சு விட்டேன். சின்ன குக்கர் பசங்களுக்கு ஒரு ஒரு டம்ளர் போட்டோன்னாவே போதும், கரெக்டாக இருக்கும். சில டைம் வந்து மாவு இல்லைன்னு சொன்னால் காலைக்கும் நம்ம வெரைட்டி ரைஸாக இருந்தால் சாப்பிட்டுப்பாங்க பசங்க. இப்போ தக்காளி சாதம் இல்லை கேரட் ரைஸு, பீட்ரூட் ரைஸ் இருந்துச்சு, வெஜிடபிள் ரைஸ்னால் மார்னிங் வந்து டிஃபன் இல்லாதப்போ அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதை வந்து சூடாக விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா அந்த ரைஸே நான் வந்து வச்சு கொடுத்துருவேன். கிரேவியும் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் அதுக்கப்புறம் பட்டாணி நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டோம். குக்கரில் சாதம் வச்சுருந்தோம், விசில் அடங்கிடுச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தோன்னா ரொம்ப அருமையாக வந்து வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து சாதம் வந்து வந்துருச்சு. இனிமேல் அவங்களுக்கு சாப்பிடவும் கொடுத்துட்டு நம்ம டிஃபன் பாக்ஸ்லலாம் வச்சு அவங்கள ரெடி பண்ணுறது தான் நெக்ஸ்ட்டு நமக்கு வேலை. அப்புறம் எல்லாமே முடிஞ்சு ரெடி ஆகிட்டாங்க. மழை டைமாக இருந்தனால கொஞ்சம் குளிருதுன்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்வெட்டர் வந்து போட்டுக்குச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட வீடியோ ரெகுலராக பார்க்குற சப்ஸ்கிரைபர் சுபஸ்ரீ அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு வந்து ரெகுலராக மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம அம்மா வீடு வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப சாரீஸ்லாம் நம்ம வந்து பேக் பண்ணி அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, அதை பார்த்துட்டு அப்போருந்தே கேட்டுட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாக கேட்குறாங்க. சாரி சிஸ்டர், என்னால் போட முடியல வீடியோ. அதுக்கப்புறம் தீபாவளி வேலையும் வந்துடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதுக்கப்புறம் போடுறேன்னு சொல்லி நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஓகே சிஸ்டர்னு சொன்னாங்க. தீபாவளி வாழ்த்துக்களும் எனக்கு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சேஃபாக பட்டாசு வெடிங்க, ரொம்ப நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சி விட்டாங்க. தீபாவளி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் போடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சாரீஸ்லாம் நம்ம பேக் பண்ணோம் இல்லையா, அதை எப்படி பேக் பண்ணீங்க, அதை எப்படி வந்து அங்கே வந்து அதை அன்பேக் பண்ணி அரேஞ்ச் பண்ணதை காமிங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. இப்படி தான் நம்ம வந்து சாரியை வந்து பேக் பண்ணோம். ஒரு ஒரு சாரியில் போட்டு நாலு கார்னருக்குள்ளே ஆப்போசிட் ஆப்போசிட் கார்னரை நம்ம வந்து கட்டிட்டு அதுதான் நம்ம வந்து பேக் பண்ணோம். இது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றத ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இது தெரியாதா அப்படின்னு சிலர் நினைப்பீங்க, தெரியாமல் கூட இருப்பாங்க. அதனால் அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகிறப்ப தான் நான் காமிக்க முடியுன்றதுனாலையும் ஒரு ரீசன் என்னால் போட முடியல. அதுக்கப்புறம் நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப நான் அப்புறம் எடுத்திருந்தேன். சாரீஸ் இப்படி தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். பட்டு சாரியெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஹேங்கரில் கொஞ்சம் சாரீஸ் மாட்டியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸு, பூனம் சாரீஸ் ஒரு பக்கம் வச்சுருக்கேன். இன்னுமே ஒரு பேகு இருக்குது, இன்னும் எடுத்து வைக்கலை. ப்ளவுஸ்லாம் ஒரு பக்கம் வைக்கணும், எடுத்து வைக்கலை. அப்புறம் அப்பப்போ தீபாவளி நெருக்கமாக இருக்கிறதுனால கிடுகிடுன்னு வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, இதில் இருக்கிறது எல்லாமே நியூ சாரீஸு. அந்த நியூ சாரீஸ் எல்லாம் பேக்கோடய அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க அம்மா. தனியாக அடுக்கி வைக்க வேணாம், அது அப்படியே இருக்கட்டும்ட்டாங்க. அதனால் அதை நான் அப்படியே வந்து வச்சுட்டு இப்படி தான் நான் வந்து அம்மாவோட சாரீஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிஸ்டர் வந்து ரொம்ப வந்து கேட்டதுனால நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன் அந்த வீடியோவை. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பிரிச்சிட்டோன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அதனால் எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ பிரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பேக்லேயே வந்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் மடித்து மடித்து ஒரு பேக்கில் வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து இதில் ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் டெய்லி கட்டுற சாரீஸ் வந்து நான் ரூமில் ஷெல்ஃப்லேயே வந்து வச்சுட்டேன். ஷெல்ஃப்லேயே இருந்தே டெய்லி கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வந்து வந்து பீரோ திறந்து எடுத்துகிட்டு இருக்க தேவையில்ல. பீரோலையும் இடம் இருக்குது வச்சு கொடுக்குறேன்னு சொன்னால், இல்லை நான் ஷெல்ஃப்லேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இது தீபாவளி டைமில் எடுத்த வீடியோ. நம்ம ஒரு இடத்துக்கு தான் இப்போ வந்து கிளம்புறோம். தீபாவளி டைமு நம்ம வெளியிலேயே போகவே முடியல, அவ்வளோ ஒரு ரஷ்ஷு. ஆனாலும் இப்போ வந்து ஒரு பொருள் வாங்க தான் நம்ம வந்து கிளம்புறோம். எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். எங்கள் ஊர் சிதம்பரத்தில் தீபாவளி பர்ச்சேஸ்க்கு மக்கள் வந்த கூட்டத்தை பாருங்கள்.
அந்த டைம் எடுத்த வீடியோ நான் இப்போ தான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம நம்ம சொந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ நாலு வருஷமாக போகுது. பெட்டு வந்து ப முன்னாடியே பழசாக போயிடுச்சு. புது வீட்டுக்கு வந்தும் நம்மளால் அதை வாங்கவே முடியல. பாய் அது மேலே வந்து பெட்ஷீட் இந்த மாதிரி போட்டு தான் பசங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நமக்கு இப்போ தான் வாங்குறதுக்கு நேரம் வந்துச்சு. பழைய பெட்டு வந்து அது சரியில்லாமல் போனதுக்கப்புறம் நியூவாக வந்து பொறுமையாக வாங்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ரெண்டு காட் சேர்த்து போட்டிருக்கோம். அதனால் ரெண்டுக்குமே சேர்த்து வாங்கி, டபுள் காட் ஒன்று சிங்கிள் காட் ஒன்று, ரெண்டுத்துக்குமே ரெண்டு காட்டுக்குமே சேர்த்து தான் இப்போ வாங்கியிருக்கோம். ஏன்னா ஒன்று வாங்கிட்டு ஒன்று வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு சொன்னால் அது வந்து மேடு பள்ளமாக இருக்கும். அதனால் அது சரி வராது. ரெண்டுக்குமே சேர்த்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கொஞ்சம் கஷ்டம். நம்ம ஒன்று ஒன்றா வாங்கும்போது தெரியாது, செலவு நமக்கு கம்மியாகும். சேர்த்து வாங்கும்போது செலவு அதிகம். ஏன்னா டபுள் காட்டுக்கும் சிங்கிள் காட்டுக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ரேட் வரல, சேமாக தான் உங்களுக்கு வருது. டியூரோடெக் பிராண்டில் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இந்த கம்பெனி பெட்டு தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸ்ப்ரிங் பெட்டு. நம்ம கல்யாணத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த இலவம் பஞ்சு பெட்டு அதுதான் வாங்கி கொடுப்பாங்க. அதுவுமே நல்ல வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு பசங்களும் கொஞ்சம் வளர்கிற வரைக்குமே யூஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றுறது அப்படி இப்படின்னு போட்டு என்னென்ன பண்ணுமோ பண்ணி குழந்தைங்க இருக்கிற குழந்தைங்களா இருக்கிற டைமில் பெட்டை அவ்வளோ நம்ம இதுவாக வச்சுக்க முடியாது. அது வந்து சீக்கிரமே வந்து போயிடும். ஒரு டென் இயர்ஸ் தான், அதுக்கப்புறம் வந்து வராது. டென் இயர்ஸ் கூட எனக்கு வரல, அதுக்குள்ளவே வந்து வீணடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளால் அப்புறம் வாங்கவே முடியலை. இப்போ தீபாவளி டைமில் எப்படி நம்ம வாங்கினோன்னா தீபாவளிக்கு அப்படிங்கிற செலவே நமக்கு அதிகமாக நமக்கு ஆகும். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து செலவு வந்து மந்த்லியோட நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகும் இல்லையா? அதில் கொஞ்சம் பிளான் பண்ணி தான் நம்ம தீபாவளி செலவுகளை குறைச்சிட்டு யூஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையானதை நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி தான் வாங்கணும். ஏன்னா மளிகைக்கு தனியாகும், பட்டாசுக்காகும், ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக நமக்கு நிறைய ஆகும் இல்லையா? அப்போ மளிகை நம்ம தீபாவளி சீட் ஃபண்டு போட்டு வாங்கினோம் இல்லையா? அதில் மளிகை வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு. ம ஒன் இயர் ஃபுல்லாக நம்ம சீட் வந்து போட்டுட்ருந்தோம். பட்டாசுக்கும் அதே மாதிரி தான் சிவகாசியில் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து பே பண்ணிட்டு இருந்தோம்னா ஒன் இயருக்கு அதுவுமே பார்சல் அனுப்பிடுவாங்க. அது மாதிரி ட்ரெஸ்ஸஸும் பசங்களுக்கு நான் வந்து ஆடி ஆஃபர்லேயே கொஞ்சம் நான் எடுத்துட்டேன். அப்போ வந்து அம்மா வீடு குடி போகிறதுக்கு ஃபங்க்ஷனுக்கு போ எடுக்க போனப்போ நான் பசங்களுக்கு வந்து அப்போ எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு புது ட்ரெஸ்லாம் அவங்க போடலை, வீட்டில் இருந்த பழையசே தான் போட்டுக்கிட்டாங்க. நல்ல நல்ல ட்ரெஸ் நிறைய வச்சுருக்கிறதுனால ஃபங்க்ஷனுக்குன்னு தனியாக வந்து எடுத்துக்க சொல்லி அம்மா கொடுத்த காசில் நான் தீபாவளிக்குன்னு சொல்லி நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணி பண்ணாதான் சில விஷயங்களை நம்ம ஆசைப்பட்டதை வீட்டுக்கு வாங்க முடியுதுங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த தீபாவளி செலவுகளை குறைச்சிட்டு வீட்டுக்கு முக்கியமான பொருள் ஒன்று வாங்கியிருக்கோம். வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளி ஒன் வீக்லேயும் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. தீபாவளி ஸ்வீட்ஸ்லாம் நம்ம செஞ்சு போட்ட வீடியோவில் ரொம்ப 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 thanks. New சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you.